இப்போ பேச போகிறதும் கூட அரசியல் ரீதியாக நான் பேசணும்னு பேசலை. ஒரு பொய்யான விஷயத்தை ஒரு கட்சி பரப்புகிறது அப்படின்னும் பொழுது எனக்கு அதை வந்து எக்ஸ்போஸ் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதாவது சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் பிரச்சனை இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது போல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து சீமான் அவர்களுக்கும் விஜய விஜயலட்சுமி அவர்களுக்கும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. சீமான் அவர்கள் வேற ஒரு பெண்ணை, அவரது மனைவி பெயர் கூட எனக்கு தெரியவில்லை, அவரை திருமணம் செய்திருக்கிறார். விஜயலட்சுமி என்பவருடன் வாழ்ந்திருக்கிறார். அவரை ஏமாற்றியதாக விஜயலட்சுமி அவர்கள் சொல்லியிருக்கார். அதாவது கல்யாணம் செஞ்சு வே கல்யாணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை இவர் மனம் புரிந்ததாகத்தான் சொல்லியிருக்கார். இப்போ பிரச்சனை வந்து இவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை பற்றி நம்ம பேசலை. இப்போ சீமானின் ஆதரவாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அவர்கள் வந்து சீமான் அவர்களை மிகுந்த என்ன சொல்கிறது, அவர்கள் அவர்கள் மீது மதிப்பு வைத்து அவரை பின்பற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் சீமான் அவர்களுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போது விஜயலட்சுமி சீமான் கதை போயிட்டுருக்கு. நான் வந்து சாட்டை முருகன் அவர்களுடைய ஒரு வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அதாவது விஜயலட்சுமி யார் அப்படின்ற தலைப்பில் அந்த வீடியோ வந்து ஒரு வருடத்திற்கு முன்பு போஸ்ட் செய்யப்பட்டிருந்தது. அதாவது நாம் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது தகவல் வந்து உண்மையாக இருந்தால் ஓகே, பொய்யாக இருந்தாலும் ஓகே. அதாவது எனக்கு தெரியாமல் நான் பேசுவது வேறு, எனக்கு ஒரு பர்டிகுலர் பர்சனை பற்றி தெரியாது, நான் கேள்விப்பட்டதை சொல்கிறதுன்றது வேறு. ஆனால் ஒரு உண்மையை திரித்து பேசுவது என்பது வேறு. இப்போ சாட்டை முருகன் அவர்கள் வீடியோவில் நான் பார்த்தது, விஜயலட்சுமியை வேண்டுமென்றே அவர் மீது அவதூறு பரப்பணும் என்று அவரை பற்றி தவறாக பதிவிட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காணொலியை நான் இன்னும் முழுமையாக பார்க்கவில்லை. நான் பார்த்த ஒரு சில நிமிடங்களிலேயே விஜயலட்சுமி அவர்களை பற்றி மிகப்பெரிய அவதூறை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு புரிகிறது. அதாவது விஜயலட்சுமி அவர்கள் வந்து நாலஞ்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அந்த நாலஞ்சு பேரையும் இவர் வந்து பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவலை சொல்லியிருக்கார். மீதி என்னென்ன கேஸு என்பதை நான் வந்து ஒன்று ஒன்றா தான் பார்க்கணும். அந்த வீடியோவை முழுக்க பார்த்த பின் தான் நான் அதை பற்றி நான் பேச முடியும். எது உண்மை எது பொய் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போது இந்த வீடியோவில் நான் பார்த்த விஷயம் என்னென்றால், ஜக்கேஷ் எனும் ஒரு ஆக்டர், அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருமணம் செய்து கொண்டதாக திரு சாட்டை முருகன் அவர்கள் வீடியோவில் சொல்கிறாரு. சரி, வீடியோவில் சொல்கிறீங்க, ஓகே. நீங்கள் அது கேள்விப்பட்ட விஷயமாக கூட இருக்கலாம், உங்களுக்கு தெரியாத விஷயமாக நீங்கள் வந்து அது கேள்விப்பட்டது யாரோ சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து உண்மையா பொய்யா என்கிற வாதத்திற்கே வேண்டாம்.
அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த இவர் சொல்லும் பொழுது ஒரு வெப் ஆர்டிக்கல்னு சொல்லுவாங்கள்ல, வெப்சைட்ஸ்லலாம் வந்து நியூஸ் ஆர்டிக்கல்ஸ் வரும், அதுவும் சேர்த்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சைடில் போட்டுட்டு இவர் பேசிகிட்டு இருக்கார் சாட்டை முருகன் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆக்டர் ஜக்கேஷ் என்பவரை விஜயலட்சுமி திருமணம் செய்து ஏமாற்றி இருக்கிறார் என்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறார். அந்த ஆர்டிக்கலில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தேன். இவர் பேசும்பொழுது சரி சைட்லேயும் இவர் பேசிகிட்டு இருக்காரு, நானும் அந்த ஆர்டிக்கலை பார்க்குறேன். அதில் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு, என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்கள் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஆக்டர் ஜக்கேஷ் என்பவரை செருப்பால் அடித்தார் அப்படின்றது தான் நியூஸ். என்ன நியூஸு? ஆக்டர் ஜக்கேஷை செருப்பால் அடித்த நியூஸ் தான் அது. அதை வந்து திரித்து எனக்கு அதில் பார்க்குறேன் கமெண்ட்டெல்லாம் பார்த்தா அப்படியே வந்து விஜயலட்சுமி அவர்களை சாடியே வந்து அவ்வளோ பேரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. யாருமே அந்த உண்மையை வந்து கவனிக்கவே இல்லை. இவர் எவ்வளோ தப்பாக விஜயலட்சுமி அவர்களை பற்றி தப்பாக போட்டிருக்காரு, நியூஸு தப்பாக சொல்லிகிட்ருக்காரு, அதை யாருமே கண்டுபிடிக்கலை. ஆனால் சாட்டை முருகன் அவர்கள் சொன்னது எல்லாத்தையும் நம்பிட்டு அந்த விஜயலட்சுமி எனும் அவரை மட்டும் எல்லோரும் திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே சைடில் என்ன நியூஸ் போட்டிருக்கு? செருப்பால் அடித்தார் ஆக்டர் ஜக்கேஷை விஜயலட்சுமி அவர்கள். அது என்னாச்சு? அது யூனியன் வரைக்கும் போய், யூனியன் என்றால் என்ன? சினிமா யூனியன், ஆக்டர்ஸ் யூனியன், அது வரைக்கும் போய் அதை சார்ட் அவுட் பண்ணது யார் அப்படின்னா, அதை சரி செய்தது யார் என்றால் ஆக்டர் ராஜ்குமார் என்பவர், ரொம்ப ஃபேமஸான ஆக்டர் போல் கன்னடத்தில். அவருடைய மனைவி பர்வதம்மா என்பவர் தான் இந்த விஷயத்தை சார்ட் அவுட் செய்தார், இதை சரி செய்தார். இதுதான் நியூஸுங்க. இந்த நியூஸை அப்படியே மாற்றி பேசுகிறாரு சாட்டை முருகன் அவர்கள். சரி, பேசிட்டார். இதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி இங்கிலீஷ் அவங்களுக்கு படிக்க தெரில தெரியலன்னே வச்சுப்போமே, அதனால் அவர் பொய்யான தகவல் சொல்லியிருக்காருன்னே நம்ம வச்சுப்போம். அடுத்ததாகவே விஜயலட்சுமி அவர்கள் ஒரு வீடியோ பேசுகிறார், ஆக்டர் ஜக்கேஷ் பற்றி பேசுகிறார். கன்னடத்தில் நமக்கெல்லாம் கன்னடம் தெரியாது, ஆனாலும் நமக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகள் ஓரளவுக்கு புரிய சான்ஸ் இருக்குது. ஏன்னா கன்னடம் வந்து கன்னடத்தோட தாய்மொழி வந்து தமிழ் தான். ஸோ ஒரு சில வார்த்தைகள் வந்து தமிழோட ஒத்து போகும். ஓகே, இதில் வந்து விஜயலட்சுமி அவர்கள் விவாகம் அப்படின்ற வேர்டே யூஸ் பண்ணல, விவாதம் அப்படின்ற வேர்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. விவாதம் என்றால் என்ன? ஒரு டிஸ்கஷன், ஒரு விவாதம், விவாதம் போயிட்டுருக்கும் பொழுது இதுதானே அர்த்தம் தமிழில். அதை சொல்லி தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு. விவாகம் அப்படின்றது வந்து கல் கல்யாணம், அதாவது மேரேஜ். விவாகம்ன்ற வார்த்தையை சொல்லவில்லை, விவாதம் என்ற வார்த்தை தான் சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறார். அதனுடைய தமிழாக்கம் இவர்கள் இவர்கள் சேனலில் போட்டிருக்காங்க. அதாவது அவர் கன்னடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார், தமிழில் வந்து இவங்க மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள், டிரான்ஸ்லேட் பண்ணி இவங்க போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜகேஷை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. அதாவது விஜயலட்சுமி அவர்கள் சொல்லாத விஷயத்தை இவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்கள் அதை தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நியூஸாக பரப்புகிறாங்க. உண்மையாகவே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த நடிகர் ஜக்கேஷ் அவர்களை விஜயலட்சுமி அவர்கள் ஏதோ கோபத்தில் செருப்பால் அடித்திருக்கிறார். இதுதான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விஷயம். அது யூனியன் வரைக்கும் போய் அதை வந்து சால்வ் செஞ்சு கொடுத்தாரு ராஜ்குமார் அவர்களிடம் மனைவி பர்வதம்மா. இந்த நியூஸை எப்படி இவங்க தப்பாக சொல்லி இந்த ஜக்கேஷ் என்பவரை திருமணம் செய்து ஏமாற்றி இருக்கிறார் விஜயலட்சுமி அப்படின்னு எப்படி இந்த ஒரு செய்தியை, பொய்யான செய்தியை நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சாட்டை முருகன் அவர்கள் பேசுவார்? இது ஒரு வருஷம் முன்னாடி வீடியோ தான். இதை நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். ஆனால் முன்னாடி நான் இந்த வீடியோ பார்க்கல. எப்படி இந்த மாதிரி ஒரு பொய்யை வந்து பரப்புவார்கள்? சி விஜயலட்சுமி அவர்கள் செய்வது நியாயமா அநியாயமா அதெல்லாம் தேவையில்லை. அவர் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பெண். இவரை வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லித்தான் இவருடன் வாழ்ந்திருக்கிறார் சீமான் அவர்கள். திருமணம் செய்யவில்லை என்றாலும் ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு, நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு கடைசியில் இவர் அவரை கழட்டி விட்டுட்டு தான் இன்னொரு பெண்மணியை திருமணம் செய்திருக்கிறார் திரு சீமான் அவர்கள். ஸோ ஆக மொத்தத்தில் இவர் ஏற்கனவே நடிகை என்பதால், இன்னொன்று இவருக்கு படிப்பு எவ்வளவு தூரம் இருக்கும், கல்வி எவ்வளவு தூரம் கற்றிருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து மேலும் வந்து எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கணும், டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு வந்து உடல் நலமும் கெட்டுவிடும். அவர்களோட உடல் ஹெல்த்து வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ ஹெல்த்துலேயும் அவர் நிறையா வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். விஜயலட்சுமி அவர்கள் ரொம்ப கத்துவார், ரொம்ப உணர்ச்சி வட்டு உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசுவார் அவர். அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி. அப்போவே புரிஞ்சுது அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியுது. அவர் வந்து அவரால் அந்த ஏமாற்றத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்ன சீமான் அவர்கள் வேறொரு பெண்ணை திருமணம் செய்தது விஜயலட்சுமி அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்பது எனும் பொழுது இது வந்து மேலும் மேலும் அவர்களை பற்றி பொய்யான தகவல்களை சொல்லி அவர் மீது இன்னும் அவதூறுகளை பரப்பி இந்த கட்சிக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம் இந்த கட்சி ஆட்களுக்கு? நான் வந்து நான் தமிழர் கட்சிக்கோ அல்லது சீமான் அவர்களுக்கோ நான் வந்து எதிரானவள் கிடையாது. ஏன்னா சீமான் அவர்களுடைய சில வீடியோக்கள், ஐ மீன் சில பேச்சுக்கள் எனக்கும் பிடிக்கும். ஏன்னா தைரியமாக பேசுவார், அட்டாக் பண்ணுவார், ஆளும் கட்சி எதிர்த்து பேசுவார், இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவருடைய பேச்சு எனக்கு பிடிக்கும். ஆனால் இவர் வந்து ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்கிறார், ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கிறார் என்பது தான் என்னுடைய வாதம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயம் வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரு பொதுவெளி என்று வரும் பொழுது அவரை வந்து அவரை பற்றின உண்மையான தகவல்கள் சொல்வது வேறு, பொய்யான தகவல்களை சொல்லி அவரை இன்னும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இப்போ வந்து அவரை வந்து பாலியல் தொழிலாளி என்று கூட திரு சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்களை பேசியிருக்கிறார். இதெல்லாம் வந்து எந்த மாதிரி ஒரு பேச்சு? ஒரு தலைவராக இருப்பவர், ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பவர் இப்படித்தான் பேசணுமா? அந்த பெண்மணி விஜயலட்சுமி என்பவர் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், மனநலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது அவருக்கு சோர்ஸ் ஆஃப் இன்ப இன்கம் கிடையாது, அவருக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, சொத்து பத்து எதுவுமே கிடையாது விஜயலட்சுமி அவர்களுக்கு. ஸோ கண்டிப்பாக தன்னை கல்யாணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு மனுஷன் இந்த மாதிரி ஏமாற்றிட்டு போகிறாரு, இது பண்ண போகிறாரு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் இருக்கும். அவர் அந்த ஏமாற்றத்தை தான் கொட்டுகிறார். அவரை பற்றி அவர் பணத்துக்காக தான் இது செய்கிறாரு, பணத்துக்காக தான் இது செய்கிறாருன்னு எல்லாரும் வந்து அவரை திட்டிக் கொண்டிருக்கிறீர்களே ஒழிய, இவ்வளவு தூரம் அவரை பற்றி பொய்யான அவதூறுகளை கிளப்பி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியினரையும் கே கேட்குறேன், மக்கள் அனைவரையும் கேட்கிறேன். இதில் வந்து யார் பக்கம் நியாயம் என்பது கேள்வி அல்ல. ஒரு பெண் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். எப்போவுமே ஒரு பொம் பெண் வந்து ஒருத்தரை வந்து திருமணம் செய்து விட்டாலும் சரி, திருமணம் செய்யாமல் வாழ்ந்தாலும் சரி, பாதிக்கப்படுவது என்னவோ பெண் தான். அது சில இடத்துல வந்து பெண்கள் ஏமாற்றுவார்கள், நான் அதை வந்து நான் இல்லைன்னு சொல்லலை. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, இல்லை லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா, அந்த ஆண் வந்து விட்டுட்டு போனான்னா கடுமையாக பாதிக்கப்படுறது பெண் தான். பெண்கள் கூட சில பேர் ஆணை விட்டு விட்டு வேறு ஆணிடம் செல்கிறார்கள், கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது செய்கிறாங்க. அது நான் அதை பற்றி நான் பேச வரல. ஆனால் பொதுவாக யார் பாதிக்கப்படுகிறார்கள்? பெண் தான். அந்த பெண்ணுக்குத்தான் கெட்ட பெயர், அவமானங்கள் எல்லாமே, கஷ்டங்களும் அந்த பெண்ணுக்குத்தான் இருக்கிறது. இது வந்து மக்கள் வந்து ஒருவரை பற்றி பேசும்பொழுது யோசிக்கணும். இப்போது அந்த சாட்டை முருகன் அவர்களின் வீடியோவை நான் கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் பார்த்தேன். மீதி நிறைய சொல்லியிருக்காரு அவர். இதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா இப்போ நான் பார்த்தா தான் அதில் எவ்வளவு பொய்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். அதில் சாட்டை முருகன் அவர்கள் பேசிய வீடியோவில் பல பொய்கள் திரிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது பொய் பல பொய்கள் இருக்கின்றது, உண்மையை வந்து திரித்து பொய்யாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்க முடிந்தது. இது வந்து இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை, தகவல்களை ஊடகங்கள் மூலமாக மக்களிடம் பரப்புவதால் அது எவ்வளவு பெரிய தீமையை இழைக்கிறது மற்றவர்களுக்கு. விஜயலட்சுமி அவர்கள் செருப்பால் அடித்த நபரையே அவரைத்தான் திருமணம் செய்து ஏமாற்றியிருக்கார் விஜய் விஜயலட்சுமி என்னும் சொல்லும் பொய்யை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது சொல்லுங்க பார்ப்போம்.